نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولما جاءهم كتاب من عند الله مصدقا لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا إلى آخر الآيات. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீலாது விழா உடைய அந்த நாட்கள், ரபியுல் அவ்வலுடைய மாதம் நம்மை நோக்கி ஓரிரு நாட்களில் வர இருப்பதால் நாம் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஏறத்தாழ இன்ஷா அல்லாஹு தஆலா இந்த மாதம் முழுவதும் அறிவதற்கான பல செய்திகள் நமக்கு இருக்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி வரலாறுகளை எழுதியவர்கள் எழுதிக் கொண்டே இருக்கிறார்கள். எழுதும் பொழுதும் அவர்கள் சளைக்கவில்லை. விஷயங்கள் பத்தாமல் போனதாகவோ அல்லது அவர்களுக்கு செய்திகள் கிடைக்காமல் போனதாகவோ இல்லை. பல்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வரலாற்றை எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாரும் அதிலே எந்த விதமான ஒரு மிகைப்படுத்தியோ இல்லாததை எழுதியோ இருப்பதை இங்கும் அங்குமாக குறைத்தோ எழுதாமல் மிகச் சரியாக இந்த உலகத்திலேயே ஒரு தலைவரின் வாழ்க்கை எல்லா பகுதிகளிலும் அலசப்பட்டுள்ளது, எல்லா கோணங்களிலும் பார்க்கப்பட்டுள்ளது என்று சொன்னால் அது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறு மட்டும்தான். உலகத்திலே எந்த தலைவருக்கும் அப்படி ஒரு சிறப்பு இல்லை, வரலாற்றில் வாழ்வதாக இல்லை. அல்லது வரலாறு எழுதப்பட்டிருக்கும், ஆனால் அதிலே சில பகுதிகள் விடப்பட்டிருக்கும், நடுவிலே சில பக்கத்தை காணோம் என்பது போல் இருக்கும். ஆனால் நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை பிறப்புக்கு முன்னாலிருந்தே தொடங்குகிறது. அதுதான் பெரிய ஆச்சரியம். பிறப்புக்கு முன்னாலேயே தொடங்கி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்து வரை உண்டான, இல்லை இல்லை, மௌத்துக்கு பின்பு அவர்கள் விட்டு சென்ற தலைவர்களின் வாழ்க்கை வரை இன்றைய பதிவிலே நாம் அதை காண்கிறோம். இஸ்லாமிய பெரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் சீரத்தினுடைய தொடர் தொடங்கும் போது அது குறித்து இன்ஷா அல்லாஹ் நாம் இங்கே கலந்து பேசுவோம். இந்த வாரத்தில் நாம் பேச இருப்பது எதிர்பார்க்கப்பட்ட ஏந்தல் நபி.
பிறப்பை பற்றி நாம் பேச மாட்டோம், இளமையை பற்றி நாம் பேச மாட்டோம். அதுவெல்லாம் இன்ஷா அல்லாஹ் மீலாதுனுடைய நாட்கள் தொடங்கும் போது அது தொடரும். இங்கே நாம் இந்த சனியிலிருந்து புதன் வரை நாம் பேச இருப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் வேதங்களில் எதிர்பார்க்கப்பட்டார்கள். குறிப்பாக யூதர்களால் எதிர்பார்க்கப்பட்டார்கள், நசாராக்களால் எதிர்பார்க்கப்பட்டார்கள், அரபு மக்களால் எதிர்பார்க்கப்பட்டார்கள், ஜோசியர்கள், குறிகாரர்கள் இவர்களால் எதிர்பார்க்கப்பட்டார்கள், வானசாஸ்திர கலை தெரிந்த மக்கள், நுணுக்கமானவர்கள் அவர்களால் எதிர்பார்க்கப்பட்டார்கள் என்று நாம் எந்தெந்த நபர்கள், எந்தெந்த கோத்திரத்து மக்கள், எந்தெந்த வேதக்காரர்கள் எதிர்பார்த்தார்கள் என்பதை நாம் இந்த வாரங்களில் தெரிந்து கொள்வோம். இஸ்லாமிய பிரிவுகளை இன்னைக்கு நாம தெரிய போறது ஒரு 7 பிறப்புகள் எதிர்பார்க்கப்பட்டது. ஒரு 7 பிறப்புகளுடைய பின்னணியில ஏதேனும் ஒரு நிகழ்வு இருக்கும், ஒரு காரணம் இருக்கும், அல்லது ஒரு துஆ போன்ற ஏதாவது ஒன்று. நல்ல வழங்கிய ஒரு 7 பிறப்புகள், அந்த பிறப்புகளுக்கு பின்னணியில ஏதாவது ஒரு சம்பவம் இருக்கும், ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், ஏதேனும் ஒரு துஆ போன்றவைகள் இருக்கும். உதாரணமாக ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் இந்த 2 பேருமே இந்த உலகத்தில் பிறந்ததனுடைய பின்னணி தந்தையினுடைய துஆ தான். அவருடைய தந்தை அந்த ஒரு அதி அபரிமிதமான வயதை கடந்து, குழந்தை பிறப்பதற்கு நாம என்ன வயதை நமக்குள் நிர்ணயித்து வைத்திருக்கிறோமோ அந்த வயதையெல்லாம் கடந்து 100 வயதிற்கு மேற்பட்டு அவர் வாழும் போது, முந்தைய காலத்து மக்கள் எல்லாம் 100 வயதிற்கு மேற்பட்டு வாழ்ந்திருக்கிறார்கள். 200 300 என்றெல்லாம் வயது பெற்று வாழ்ந்திருக்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் 1000 வருஷம் வரை வாழ்ந்திருக்கிறார்கள். அது வேறு. அதிலே ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் 100 வயதிற்கு பின்பு ரப்பிடத்திலே முதல் குழந்தையை கேட்கிறார்கள். அல்லாஹ் முதல் குழந்தையை கொடுத்தான். ஹாஜரா அம்மாவின் மூலமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து கொடுத்தான். அதற்கு பின்பு அங்கிருந்தவர்கள் பலஸ்தீனத்திற்கு வந்துவிட்டார்கள், தன்னுடைய இன்னொரு மனைவி சாரா அம்மாவுடன். அவர்களுக்கும் நீண்ட காலமாக குழந்தையே இல்லை. யதார்த்தமாகவே 2 மனைவிமார்கள் வைத்திருக்கும் போது ஒரு மனைவிக்கு குழந்தை இருக்க மற்றொரு மனைவிக்கு குழந்தை இல்லாவிட்டால் அதுவே மிகப்பெரிய ஒரு மனதளவிலே பெரும் ஒரு தளர்ச்சியை ஏற்படுத்தும். தன்னை தானே நொந்து கொள்ளக்கூடிய மனோநிலையை அந்த பெண்ணிடத்தில் உண்டாக்கிவிடும். ஒரு நபி தன் மனைவி அப்படி இருப்பதை விரும்பவில்லை. இந்த மனைவிக்கும் குழந்தை வேண்டும் என்று ரப்பிடத்திலே துவா செய்தார்கள். அல்லாஹு தஆலா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் என்கிற அற்புதமான குழந்தையை சாரா அம்மாவுடைய வயிற்றில் அல்லாஹ் பிறக்க செய்தான். அந்த நிகழ்வை குர்ஆன் சொல்லும் போது சாரா அம்மா எந்த நிலையில இருந்தாங்க, அந்த மலக்குகள் வந்து சுப செய்தி சொன்ன போது சாரா அம்மா அதை எப்படி எதிர்கொண்டாங்கன்னு சொல்லும் போது, வம்ராத்துஹு காயிமத்துன் ஃபலஹிகத் ஃபபஷர்னாஹா பிஇஸ்ஹாக்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் அந்த நேரத்தில் அதை கேட்டு, எனக்கு குழந்தையா, சான்ஸே இல்லை, நானுமோ எவ்வளவு பெரிய மலடியாக இருக்கிறேன், எவ்வளவு காலமாக குழந்தை இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு இனிமேல், அதாவது கிட்டத்தட்ட அவர்கள் அந்த மென்சஸ் பீரியடில் இருந்து ரிட்டையர்ட் ஆகிவிட்ட ஒரு ஏஜ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்களுக்கென ஒரு ஏஜ் வைத்திருக்கிறான். அந்த ஏஜுக்கு பின்பு அவர்களுக்கு பீரியடு வராது, மென்சஸ் வராது. அப்ப அதையெல்லாம் கடந்து விட்ட வயதிலே மலக்குகள் வந்து சுப செய்தி சொல்றாங்க, உங்களுக்கு வந்து இஸ்ஹாக்குன்னு ஒரு புள்ள பிறக்கும், அதுவும் இந்த மனைவியின் மூலமாக பிறக்கும். அவங்க அதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அல்லாஹ் தஆலா எதிர்பார்த்து சொல்கிறான் விஷயத்தை, இது போல உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதற்கு பின்பு அல்லாஹ் அவர்களுக்கு அந்த கர்ப்ப பையிலே வரவேண்டியதை வரவழைத்து பின்பு அவர்களுக்கு அல்லாஹ் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமை கொடுத்தான். அப்ப இஸ்மாயிலும் இஸ்ஹாக்கும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மனிதன், அல்லாஹுவால் அல்லாஹுடைய ரசூல் இன்னொரு ரசூல் துவா செய்ய பிறந்தவர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஹஜ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இதே போலதான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாமை வளர்க்கிற பொறுப்பை எடுத்து பைத்துல் முகத்தஸில் அந்த பெண்மணி அவர்கள், அந்த மரியம் அம்மா அவர்கள் இருக்கிற போது விதவிதமான பழங்கள், விதவிதமான ரிசுக்குகள், அந்த சீசனே இல்லாத பழங்கள் எல்லாம் அவர்களுக்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கிற போது இவங்க கேட்கிறாங்க, அண்ணா லக்கி ஹாதா, சகோதரியே உனக்கு இது எப்படி கிடைத்ததுன்னு கேட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, இது அல்லாஹுடைய புறத்திலிருந்து வந்துச்சு. இப்படி எல்லாம் கூட அல்லாஹு தாலா உதவி செய்வானா? அப்ப எனக்கு இப்படி ஒரு குழந்தை இருந்து அந்த குழந்தைக்கும் அல்லாஹு தாலா பாக்கியங்களை தந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று. அதற்கு பின்பு ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பஹு, அந்த இடத்தில் தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ரப்பை அழைத்த ரப்பை அதற்கு குழந்தையை கொடு என்று கேட்டார். அது வரைக்கும் அவருக்கும் குழந்தை இல்லை, அவருக்கும் ஏஜ் நல்ல பாரான ஒரு ஏஜ். அல்லாஹு தாலா யஹ்யா அலைஹிஸ்ஸலாமை கொடுத்தான். பெயரையும் அவனே குறிப்பிட்டு சொன்னான், இப்படித்தான் உங்களுக்கு குழந்தை பிறக்கும், ஆண் குழந்தை, அதனுடைய பெயர் யஹ்யா, இஸ்முஹு யஹ்யா என்று அல்லாஹு தாலா பெயரோடு குழந்தையினுடைய செய்தியை சொன்னான். இது மூன்றாவது. நான்காவதாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுடைய பிறப்பும் எதிர்பார்க்கப்பட்ட பிறப்பு. எப்படி ஃபிர்அவுனுடைய அந்த கொட்டம், ஃபிர்அவுனுடைய அந்த மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு வேலைகள் அது அழிக்கப்பட வேண்டும். அதற்கு அல்லாஹுவால் அனுப்பப்படுவதற்கு ஒரு நபி அந்த பகுதியிலே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு கனவு கண்டு ஆண் குழந்தைகள் எல்லாம் அங்கே வெட்டப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். அதிலே அதற்கு பின்பு யாரும் சேரக்கூடாது, கணவன் மனைவி இருவரும் சேரக்கூடாது என்கிற திட்டங்கள் எல்லாம் போடப்பட்டு அந்த திட்ட குழுவுக்கு யார் தலைவராக நியமிக்கப்பட்டார் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பனார் இம்ரான் அவருடைய பெயர்.
இம்ரான் தான் அதற்கான தலைவராக பொறுப்பெடுக்கப்பட்டார். அதற்கு பின்பு அவர்களும் அவருடைய துணைவியாரும் இணைந்து அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமை பிறக்க செய்தான். இவங்க ஏன் எதிர்பார்க்கப்பட்டாங்கன்னா, ஃபிர்அவுனுடைய அட்டூழியம் அழிக்கப்பட வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பு அந்த வகையில் எதிர்பார்க்கப்பட்டது. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பு, அடுத்ததாக ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பும் அப்படித்தான் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சி, அதாவது தந்தையே இல்லாமல், ஆணுடைய சீண்டல் இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மரியம் அம்மாவுடைய அந்த வயிற்றில் அல்லாஹ் உண்டாக்கி பிறக்க செய்தான். இதுவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. அதே போல முன்னொரு காலத்தில் வாழ்ந்த சமூது கூட்டத்தார், முன்னொரு காலத்தில் வாழ்ந்த சமூது கூட்டத்தார் அவர்கள் தன்னுடைய நபியிடத்தில் உங்களுடைய நபித்துவத்தின் அடையாளமாக இந்த பாறாங்கல், இந்த பெரிய மலை இரண்டாக உடைய வேண்டும், அதிலிருந்து பெண் ஒட்டகை வெளியில் வர வேண்டும், அதுவும் நிறைமாத கர்ப்பிணியாக வர வேண்டும், வந்ததும் அது குட்டியை ஈன்றெடுக்க வேண்டும், இப்படி நீங்க செஞ்சு காட்டுனா நாங்கள் உங்களை நபின்னு ஒத்துக்கிறோம். இப்படியெல்லாம் பல தடவை கேட்டுக்கிறாங்க. பல நபிமார்களிடத்தில் அவருடைய உம்மத்துகள் பல்வேறு வகையான அத்தாட்சிகளை, ஆதாரங்களை கேட்டுக்கிறாங்க. அதுல சமூக கூட்டத்தார் பெரிய அதிபுத்திசாலிகள். அவங்க வித்தியாசமா கேட்ட நபியை மடக்கிறா, நபியால இதெல்லாம் கொண்டு வர முடியாது, இவரால இப்படியெல்லாம் கொண்டு வர முடியாது, அட வேற ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு பாறாங்கல்லிருந்து எப்படி ஒட்டகை வரும்? ஒரு ஒட்டகத்திலிருந்து ஒட்டகை வரலாம், ஆனால் பாறாங்கல் பிளந்து அதிலிருந்து ஒட்டகை வருவது என்பது எப்படி சாத்தியம் அப்படின்னு நினைச்சிட்டு நபியிடத்துல கேட்டாங்க. நபி அவர்கள் அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சாங்க. அல்லாஹ் தஆலா சொன்னா, நான் தாரேன், ஆனால் அந்த ஒட்டகைக்கான முழு மரியாதையும் இவங்க தர்றாங்களான்னு உங்கள்ட்ட நீங்க கையெழுத்து போட்டு வாங்கிக்கணும். தர்றதா இருந்தா நான் வந்து இந்த பாறாங்கல் இருந்து ஒட்டகத்தை வெளியே கொண்டு வரேன். அப்படி இவங்க தரலன்னு சொன்னா உங்களுக்கு அதாபு உண்டுங்கிறத இப்பவே சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அந்த பாறாங்கல் பிளந்து அதிலிருந்து பெண் ஒட்டகை சினையோடு வந்தது, நிறை மாத கர்ப்பிணியோடு வந்தது என்று வரலாறு பேசுகிறது. அப்ப அவர்களும் அந்த ஒட்டகையும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வெளியாக்குறது. ஏழாவதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தூதர். யாரால் எதிர்பார்க்கப்பட்டார்கள் என்பது இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.